வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நேற்றைய உலக வரலாற்றை இன்று தொடர்வோம். நேச நாடுகளின் படைகள் ஜெர்மனி தலைநகரான பெர்லின் நகருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் பதினோராம் தேதி நுழைந்தன. இந்த பெரும் படைகளின் தாக்குதலை ஜெர்மனி படைகளால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. சிறிது நேரத்தில் ஜெர்மனி சரண் அடைந்தது. ஜெர்மனி மன்னர் கெய்சர் முடி துறந்தார். ஆட்சியை மக்கள் பிரதிநிதிகளிடம் ஒப்படைத்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஓர் நாட்கள் நடைபெற்ற இந்த போரில் இரண்டு கோடி பேர் மாண்டனர். யுத்தம் முடிந்த பிறகு உலகம் முழுவதும் பரவிய விஷ காய்ச்சலால் இரண்டு கோடி மக்கள் உயிரிழந்தார்கள். நாற்பது லட்சம் கோடி டாலர் மதிப்புள்ள சொத்துகள் நாசம் அடைந்தன. போரில் ஈடுபட்ட நாடுகள் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. அதன்படி படை திரட்டும் உரிமையை ஜெர்மனி இழந்தது. போரில் பங்கு கொண்ட நேச நாடுகளுக்கு ஜெர்மனி நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்று முடிவாயிற்று. ஜெர்மனியின் வளமான பகுதிகள் சிலவற்றை பிரான்ஸ் கைப்பற்றி கொண்டது. ஆஸ்திரியா நாடு பல்வேறு இன மக்களை கொண்ட நாடாகும். போருக்கு பிறகு ஆஸ்திரிய நாடு துண்டு துண்டாக சிதறியது. யூகோஸ்லேவியா, போலந்து, செக்கோஸ்லோவியா ஆகிய புதிய நாடுகள் உதயமாயின. மீண்டும் இது போன்ற உலக யுத்தம் மூளக்கூடாது என்று உலக நாடுகள் கருதின. அதற்காக சர்வதேச சங்கம் ஒன்று நிறுவப்பட்டது. இதில் பல நாடுகள் சேர்ந்தன. ஆனால் சங்கத்தை அமைக்க பெரும் முயற்சி எடுத்துக்கொண்ட அமெரிக்கா இதில் சேரவில்லை. முதல் உலகப் போரில் ஏற்பட்ட உயிர் சேதம்: ஜெர்மனி பதினேழு லட்சத்து எழுபதாயிரம் பேர்கள், துருக்கி மூன்று லட்சத்து முப்பது ஆயிரம், ரஷ்யா பதினேழு லட்சம், பல்கேரியா இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம், பிரான்ஸ் பதிமூன்று லட்சத்து அறுபதாயிரம், செர்பியா ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம், ஆஸ்திரியா ஆறு லட்சம், ஹங்கேரி ஆறு லட்சம், பெல்ஜியம் அறுபதாயிரம், பிரிட்டன் ஒன்பது லட்சத்து பத்தாயிரம், அமெரிக்கா ஐம்பதாயிரம், இத்தாலி அறுபத்தைந்தாயிரம், போர்ச்சுகல் பதிமூணாயிரம், ருமேனியா நாலு லட்சத்து ஐம்பதாயிரம். இத்தனை உயிர் சேதங்கள் ஏற்பட்டன. நாளை இரண்டாம் உலகப் போரை பற்றி பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.